Welcome to Rapid Minds Tamil channel. தமிழகத்தில் பி.எட் சேர விரும்பும் மாணவர்கள் வருகின்ற பதினாறாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம்ன்றதை உயர்கல்வித்துறை அமைச்சர் இன்றைக்கு தெரிவிச்சிருக்காங்க.
சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்முடைய சேனல் வாட்ஸ்அப் மற்றும் டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பிஎட்டுக்கான அனைத்து அப்டேட்ஸும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
தமிழகத்தில் பி.எட் காலேஜில் நீங்கள் கவர்மெண்ட் காலேஜஸில் சேரணும்னு விரும்புகிறவங்க ஸோ அதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் ஸோ வெப்சைட்ஸில் வந்து வெளியிடுவாங்க. ஸோ இப்போ பதினாறாம் தேதியிலிருந்து அனைவருமே அப்ளை பண்ணலாம். ஸோ அதற்கான வழிமுறைகள், கைட்லைன்ஸ், அட்மிஷனுக்கான ஸ்டூடெண்ட் கைட்லைன்ஸ் வந்து தற்போது வெளியிடப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் சேர விரும்பும் மாணவர்கள் ஸோ அதற்கான தகுதிகள் என்ன என்ற டீட்டெயிலை நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஸோ பிஎட்டை பொறுத்தவரையில் அடிப்படை தகுதி, பேசிக் குவாலிஃபிகேஷன் எலிஜிபிலிட்டி பார்த்திங்கன்னா யூஜி கோர்சஸ் தான். ஒரு சில படிப்புகளுக்கு மட்டும் பிஜி கோர்சஸ் இருக்கும். முதுகலை பட்டப்படிப்பு படித்திருந்தால் தான் பிஎட் சேர முடியும். ஸோ ஒரு சில படிப்புகளுக்கு மட்டும் யூஜி இருந்தாலுமே போதும். ஸோ இளநிலை பட்டு படிப்பு பட்ட பட்டப்படிப்பு படித்திருந்தாலே பிஎட்டில் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ அதன் அடிப்படையில் Tamil, B A Tamil, English, mathematics, physical science, physics, chemistry, botany, zoology நீங்கள் எது படிச்சிருந்தாலும் யூஜி பிஎஸ்சி படிச்சிருந்தாலுமே போதும். அதன் அடிப்படையில் அட்மிஷன்ஸு வரும். அதே போல் history, geography, computer science. So இந்த சப்ஜெக்ட்ஸ் பொறுத்த பொறுத்தவரையில் யூஜி சப்ஜெக்ட்ஸு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் வரலுமே யூஜி சப்ஜெக்ட்ஸு. பிஜியை பொறுத்தவரையில் யாருக்கெல்லாம் பிஜி தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஹோம் சயின்ஸ் படிச்சிருக்கோங்க, எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கோங்க, commerce, political science, sociology, psychology, logic, Indian culture and philosophy. So இதெல்லாம் பார்த்திங்கன்னா சேமாக படிச்சிருக்கணும். யூஜியுமே சேமாக இருக்கணும், பிஜியுமே சேமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் பார்த்திங்கன்னா அந்த கன்சர்ன் சப்ஜெக்டில் பிஎட்டுக்கான அட்மிஷன் கிடைக்கும். ஸோ அப்போ எக்கனாமிக்ஸ்ன்றது பிஏ எக்கனாமிக்ஸ், எம்ஏ எக்கனாமிக்ஸ் ரெண்டுமே முடிச்சிருக்கணும். காமர்ஸ் வந்து பிகாம், எம்காம் முடிச்சிருக்கணும். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா பிஎட்டுக்கான எலிஜிபிலிட்டி நீங்கள் ஃபில் பண்ண பிறகு உங்களுடைய ம மதிப்பெண்கள் அடிப்படையில் தான் பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் காலேஜஸுக்கான அட்மிஷனுக்கான கால் லெட்டர் நமக்கு தருவாங்க. குறிப்பாக நம்ம இதை எங்கே அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா W W dot T N G A S A dot in. So இந்த வெப்சைட்டில் தான் பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ இந்த பேசிக் எலிஜிபிலிட்டி பார்த்திங்கன்னா ten plus two plus three. So இந்த பேட்டர்னில் படிச்சிருக்கணும். பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு ப்ளஸ் கிராஜுவேஷன்.
அதே போல் candidates with at least fifty percentage of marks either in bachelor's degree or master's degree. குறைந்தபட்ச தகுதி பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்து வாங்கியிருக்கணுன்றது தான் பேசிக் குவாலிஃபிகேஷன். ஸோ இதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா நமக்கு பிஎட்டுக்கான அட்மிஷன்றது கிடைக்கும். ஸோ மெயினாக பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி பேசிஸ் மார்க்ஸை பொறுத்தவரையில் ஓசியாக இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்டேஜும், பிசி பிசிஎம்முக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், எம்பிசிக்கு ஃபார்ட்டி த்ரீ பர்சன்டேஜும், எஸ்சி எஸ்டி மாணவர்கள் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருந்தாலுமே போதும். Candidates with the following marks in the U G degree are eligible for admission to B A degree program with the subject code zero to ten. So அப்போ பார்த்தீங்கன்னா ஓசி க கம்யூனிட்டியில் இருக்கவங்களுக்கு மினிமம் குறைந்தபட்சம் ஃபிஃப்டி பர்சன்டேஜும், மற்ற பிரிவினர்களுக்கு பிசிஎம்முக்கும் பிசிக்கும் ஃபார்ட்டி ஃபைவ், எம்பிசிக்கு ஃபார்ட்டி த்ரீ, எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபார்ட்டி பர்சன்டேஜ். ஸோ இதுதான் குறைந்தபட்ச மதிப்பெண் எடுத்திருந்தாலுமே போதும்ன்றது தான். ஸோ அப்போ T N G A S A dot in, so இந்த வெப்சைட்டில் தான் நம்ம அப்ளை பண்ணணும்.
ஸோ அதற்கான ரிசர்வேஷனை பொறுத்து அப்ளை பண்ணுற மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கு பொறுத்து தான் பார்த்திங்கன்னா அதை செலெக்ஷன் லிஸ்ட்டு பண்ணி எலிஜிபிலிட்டி கொடுப்பாங்க. ஸோ அட்மிஷன் ப்ராசஸ்ஸு, அட்மிஷனுக்கான கால் லெட்டர் வரும். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் நடைபெறும். முதல் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிஎட் மாணவருக்கான அனைத்து தகவலும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Government government aided colleges of education application காஸ்ட்டை பொறுத்தவரையில் five hundred rupees. In case of S C S T candidates cost of application is two ஃபிஃப்டின்றதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கட்டாயமாக வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் தேவை. W W dot T N G A S A dot in. So இதில் தான் பார்த்திங்கன்னா அப்ளிகேஷனை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸையும் எல்லாமே ஆன்லைனில் தான் பே பண்ணணுன்றதை இந்த இடத்துல தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு தெரியாதுன்ற பட்சத்தில் வேணால் நீங்கள் ஒரு ப்ரௌசிங் சென்டரில் போய்ட்டு நீங்கள் அதை ரிஜிஸ்டர் பண்ணலாம், ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணலாம். தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்துருங்க. மாணவர்களுக்குன்னா அனைத்து தகவலுமே தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.